அபாய நிலையினை முன்னெச்சரிக்கையுடன் எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக் கொள்கின்றோம்.
மாதிரி அனர்த்தம் நடந்ததுக்கு பிறகு வார மு- முக்கியமான விஷயங்கள் வந்து வாந்தி பேதி, கொலரா அதெல்லாம் நிறைய வரும்.
கொலரா.
ஆக்களுக்கு நிறைய பிரச்சனை வரும். ஏன்னா அது எல்லா தண்ணியும் கண்டமினேட்டட் ஆயிடும், மாசடைஞ்சிடும்.
உண்மை உண்மை சார்.
இங்கே எங்காவது தூரத்தில் இருக்கிற மலைக்கழிவு கலந்த தண்ணி கூட எங்கட கிணத்துக்குள்ளே வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
கிணத்துக்குள்ள வரும். ம்.
மீனவர்கள் வந்து தொழிலுக்கு போக வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்குது. இது வந்து இலங்கை இந்திய மீனவர்கள் இருவருக்குமே பொருந்தும். மக்கள் இந்த என்னென்ன விடயங்கள்ல அவதானமா இருக்க வேணும் என்று சொல்லி இந்த இடத்தை அலர்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. முக்கியமாக
அபாய நிலையினை முன்னெச்சரிக்கையுடன் எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக் கொள்கின்றோம். அனர்த்த முகாமைத்துவ பிரிவு, பிரதேச செயலகம், வடமராட்சி கிழக்கு. நன்றி.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான விடயத்தை இந்த காணொலியூடாக பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அண்மைய நாட்கள்ல வந்து இந்த இயற்கை அனர்த்தங்கள் தொடர்பான எதிர்வு கூறல்கள் வந்து வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருப்பதனால அது தொடர்பான காணொலிகளை பதிவிட்டு வரேன். இப்போ வந்து இன்றைய நிலவரப்படி இன்றைக்கு இருபத்தஞ்சாம் தேதி திங்கட்கிழமை நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபது ஓரளவு மழை வீழ்ச்சி வந்து பதிவாகி இருக்குது. இன்றைய இரவுல இருந்து ஒரு கனமழை எதிர்பார்க்கப்படுது. அப்ப வெள்ளப்பெருக்கு வந்து ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறதால அது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு காணொலியா தான் இந்த காணொலியை பதிவு செய்ய இருக்கிறேன். வாங்கோ காணொலிகளை போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
சாதாரணமாகவே அதிக மழை வீழ்ச்சி ஏற்படைக்கு வந்து இந்த தாழ்நில பகுதிகள் வெள்ளத்துல மூழ்கிறது வந்து வழமை. இது வந்து வருஷா வருஷம் நடந்தாலும் இந்த வருடம் வந்து அந்த இலங்கைக்கு அண்மையாக மையம் கொண்டுள்ள அந்த தாளமுக்கம் வந்து ஒரு தீவிர நிலையை எட்டும் போது பலத்த கனமழைக்கும் அது சூறாவளியாக மாறுகின்ற வாய்ப்பும் இருப்பதாக அந்த நிபுணர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என்றாலும் இதுவரைக்கும் அது சூறாவளியாக மாற்றம் பெற்றுள்ளது என்பதற்கான அறிவித்தல் எதுவும் வெளியாகவில்லை. ஆனால் கனமழை எதிர்வு கூறப்பட்டிருக்குது. எனவே மக்கள் இந்த என்னென்ன விடயங்கள்ல அவதானமா இருக்க வேணும் என்று சொல்லி இந்த இடத்தை அலர்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. முக்கியமாக வந்து குடிநீர் வீடுகள்ல ஒரு நிறைய சோடா போத்தல் இருக்கும். அதுல ஒரு ஆறு ஏழு சோடா போத்தலுக்கு நல்ல தண்ணியை எடுத்து வைக்கிற நல்ல மேனடா எல்லாருக்கும் பாதுகாப்பான கிணறு வீட்டுல இருக்கும் என்று இல்லை. எனவே அந்த நீர் மூலத்தை கருத்து கொண்டு ஒரு மூன்று நாளைக்கு தேவையான குடிப்பதற்கு தேவையான நீரை எடுத்து வைக்கலாம். அதே போல முக்கியமா உலர் உணவுகள், அதுல ஸ்பெசிஃபிக்கா சொன்னா பிஸ்கெட், இது சாதாரணமாக ரெக்கமெண்ட் பண்றதில்லை. ஆனா ஆபத்து நேரங்களில் சமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த நூடில்ஸ் அதே போன்ற ஏதாவது சத்து மா வகைகள் அது முக்கியம். அதை விட கட்டாயமாக குழந்தை பிள்ளை இருக்கிறார்கள் வந்து இந்த லெக்டோஜன் அதே மாதிரி அவர்களுக்குரிய பால்மா, இந்த பிராண்டுகளை சொல்லல, சாதாரணமா இந்த சமூகத்துல இருக்கிற விடயங்களை தான் சொல்றேன், அதை ப்ரமோட் பண்ற மாதிரி இல்லை.
அதே மாதிரி அவர்களுக்கு தேவையான ஃபீடிங் பாட்டில்ஸ் எல்லாம் சரியாக கழுவாட்டி அது டயரியா வரும். எனவே அதற்குரிய ஏற்பாடுகள், ஒரு சுடுதண்ணி போத்தல், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான அவர்களுக்குரிய டயப்பர், அந்த மாதிரியான ஐட்டங்கள் கையிருப்பில் இருக்கிறது நல்லம். இது தவிர வயசான ஆட்கள் என்று சொன்னால் கட்டாயம் அவர்களுக்குரிய மருந்து வகைகள், அவர்களுக்குரிய பால்மா, அதே மாதிரி சத்துமா வகைகள், இதுகளை வந்து தயார் நிலையில வச்சிருக்கிற நல்லம். அதோட முக்கியமா அவர்கள உடல்ல இருந்து வெப்பம் வெளியேறாத வகையான ஆடைகளை அவர்களுக்கு அணியிறதும் வந்து நல்லம். இது குழந்தைகளுக்கும் பொருந்தும். ஹைப்போதெர்மியா வந்து உடம்புல இருந்து வெப்பம் குறைஞ்சு கொண்டிருக்கும். அப்ப கட்டாயம் தலையை மூடி வச்சிருக்கணும். குழந்தை பிள்ளைகளுக்கு பிரதானமா தலையில இருந்தான் கூட வெப்பம் இழக்கப்படுறதால தலையை வந்து அந்த மூடி, காதுகள் மூடி அந்த தொப்பி ஒன்று இருக்கும், அதை அணியிறது வந்து நல்லது. இது தவிர எங்களோட வீடுகள்ல இருக்கக்கூடிய விடயங்களை பார்த்தோம்னு சொன்னா மின் ஒழுக்குகள் ஏதாவது இருக்கா, ரிப் விழுகிற மாதிரி வீடு இருக்கா, அதை மாதிரி என்றால் அதை ஏற்கனவே முதலே சரி செய்திட வேணும். அதை தவிர ஃபோனுக்கு அந்த மாதிரி ஃபுல் சார்ஜ் இருக்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் அதுவும் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கிறதால அதையும் வந்து மக்கள் வந்து கவனிச்சு கொள்ள வேண்டிய தேவையில இருக்கிறோம். அடுத்தது வந்து முக்கியமா வீடுகள்ல வந்து வெள்ளம் உள்ளுக்கு வார மாதிரியான தரத்தோற்ற அமைப்பில் வசிக்கிறார்கள். ஏழு மாணவரை அந்த இடத்துல அதிக ஓரளவு வெள்ளம் வரவே அங்க இருக்கிற வயோதிபர்கள், குழந்தைகள் வல்னரபிலிட்டி என்று சொல்லுவோம். அதாவது இலகுவாக த பாதிக்கப்படக்கூடிய குரூப் என்று சொல்றது குறிப்பா நோயாளர்கள், பெண்கள், வயோதிபர்கள் இவர்கள் தான். அப்ப அவை அந்த இடத்திலிருந்து இவாக்குவேட் பண்ணி பிரதேசத்துல கிராம அலுவலர் ஜிஎஸ் வந்து ஒரு இவாக்குவேஷன் பாயிண்டை வச்சிருப்பினும் அந்த இடத்துக்கு நகர்றது வந்து நல்லது. அதை விட முக்கியமா இந்த நேரங்கள்ல இந்த விஷ ஜந்துக்கள் வந்து என்ன செய்யும்னு சொன்னா அந்த அவைந்த வாழ்விடங்களுக்கு தண்ணி போறதால வீட்டுக்கு வர பார்க்கும். அப்ப வீட்டுல உடுப்புடவைகள், அதுகள், கட்டில் அப்படியான இடங்கள்ல வந்து இது மறைஞ்சிருக்க பார்க்கணும். அப்ப இவர்களுக்கு வந்து அந்த மண்ணெண்ணெய் வந்து கொஞ்சம் நாங்கள் அந்தந்த இடத்த தெளிச்சு விட்டோம்னா அந்த மணத்துக்கு வந்து பொதுவா வராது. அதுக்கான வீடு முழுக்க மண்ணெண்ணெய் ஊற்றுக்க வேண்டிய இல்லை. சாதாரணமா அந்த ஒரு கட்டில் காலுகள் அல்ல ஒரு மண் வீடுன்றா சொன்னா சுத்த வர தெளிச்சு விட்டா அந்த மணத்துக்கு வராது. அப்ப இதுகளை நாங்கள் கைவசம் வச்சிருக்கிறது வந்து நல்லது. கட்டாயம் குளிருக்கு தலைவலி காய்ச்சல் வரலாம். அப்போ ஒரு பெனடோல் கட்டாயம் இருக்கிறது நல்லம், ஒரு காட்டு இருக்கிறது நல்லம். லைட்டர், அதே மாதிரி டோர்ச் லைட் வந்து நல்லதா இருக்க வேணும். இது நான் வெளியிட்ட எல்லா காணொலிகளிலும் எல்லாருமே அதை சொல்லி இருப்பினும் அது வந்து எங்களுக்கு நிறைய விடயங்களுக்கு அது உதவும். ஒரு பவக்கட்டு ஏற்பட்டாலும் எங்களுக்கு அது நடமாடுறதுக்கோ என்னத்துக்கோ உதவும். அடுத்து எங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது தாழ்வான நிலப்பகுதிகள் இருந்தால் அதை அடையாளப்படுத்த வேணும் கட்டாயம். ஏனென்றால் அது எங்களுக்கு சாதாரணமாக அவடத்த பள்ளம்னு தெரியும், புதுசாக வாராக்களுக்கு தெரியாமல் எங்கள்கிட்ட யாராவது வரைக்க அவர்கள் வந்து அதில் மூழ்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இது தவிர இந்த டெங்கு சம்பந்தமான பிரச்சனை உண்மையா இப்படி அடமழைகளுக்கு அந்த ரிஸ்க் இல்லை. ஏனென்றா உங்களுக்கு தெரியும், அது தொடர்ந்து மழை பெய்து கொண்டு கேட்க அந்த நுழம்பு குடம்பியலும் சேர்ந்து அள்ளுப்பட்டு கொண்டு போகணும். ஆனால் மழைக்கு பின்னரான நாட்கள் தான் அது இந்த அனர்த்தம் பெறும். இருந்தாலும் அந்த அது நீர் தேங்கத்தக்க கொள்கலன்களை வீடுக்குள்ள மழை விடாத இடத்துல வைக்கிறது வந்து சால சிறந்தது. ஏன்னா அது இப்ப பெய்கிற மழை ஒரு மழை முடிஞ்ச உடனே அதுக்குரிய பிரச்சனையை கொடுக்கும். முக்கியமா இது தொடர்பாக எங்களுடைய யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா சார் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தார். அவர் வேற ஒரு காணொலியில முக்கியமா மக்கள் என்னென்ன விடயங்கள்ல அவதானமா இருக்கணும்னு சொல்லி அவர் அதுல தெரிவிச்சிருக்கிறார். அதையும் இதோடு இணைக்கிறேன், அதையும் பாருங்க.
அறிவிக்கப்பட்டிருக்கின்ற புயலுக்கு பாதுகாப்பு தேடுகின்ற வகையில் நாங்கள் எங்களுடைய வீடுகள் சில பொருட்களை அத்தியாவசியமாக களஞ்சியப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு மண்ணெண்ணெயை வாங்கி எங்களுடைய வீட்டினுடைய வாசலில் தெளித்து விடுவதனூடாக மழைக்காலங்களில் விஷ ஜந்துக்கள் எங்களுடைய வீட்டுக்குள் உட்புகுவதை தவிர்க்க முடியும். அதே சமயம் பனடோல், விக்ஸ், அயோடாக்ஸ், ஆக்சோயில் போன்ற அத்தியாவசிய அல்லது உடனடி மருந்து பொருட்களை களஞ்சியப்படுத்துவதனூடாக நாங்கள் எங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க முடியும். அந்த அடிப்படையில் ஓமோ வாட்டர் அல்லது பிஸ்கெட் அல்லது மென்பானங்கள் போன்றவற்றை வாங்கி வைத்திருப்பதனூடாக எங்களுடைய பிரதேசத்தில் சில சமயங்களில் எங்களுக்கு மின்சார சாதனத்தை பயன்படுத்தி சமையலை மேற்கொள்கின்ற சந்தர்ப்பங்களில் மின்சாரம் தடைப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் எங்களால் உணவு கூட தயாரிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். அத்தகைய சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் நாங்கள் இது போன்ற பொருட்களை களஞ்சியப்படுத்தி அல்லது சேமித்து வைப்பதனூடாக ஒரு புயல் அனர்த்தத்தை மிகவும் வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும்.
உண்மையா சார், இந்த நூடுல்ஸ் எல்லாம் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஆனால் இந்த நேரம் அது நல்ல தேவையான ஒன்றும் செய்யலாம் கட்டத்தில்.
ஒன்றும் செய்யலாம், அதுக்கு நிச்சயமாக
அட்ட கூல் பாயில் கூல் வாட்டர் தான் நல்ல.
நல்லது.
ஃபுட் பாய்சனிங் அல்ல டயரியா வந்தால் டபுள் டிசாஸ்டர் ஆகிடும்.
டிசாஸ்டர் அதுதான் உண்மையாக அடுத்த பிரச்சனை என்றால் அது உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
பொதுவாக ஒரு இந்த மாதிரி அனர்த்தம் வந்ததுக்கு பிறகு வார மிக முக்கியமான விஷயங்கள் ஒன்று வாந்தி பேதி கொலரா அதெல்லாம் நிறைய வரும்.
பை கொலரா.
ஆக்களுக்கு நிறைய பிரச்சனை வரும்.
ம்
ஏன்னா அது எல்லா தண்ணியும் கண்டமினேட்டட் ஆயிரும், இது மாசடைஞ்சிடும்.
உண்மை உண்மை சார்.
இங்கே எங்காவது தூரத்தில் இருக்கிற மலைக்கழிவு கலந்த தண்ணி கூட எங்களோட கிணத்துக்குள்ளே வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
கிணத்துக்குள்ளே வரும். ம்
அப்போ இதுக்கு பிறகு நாங்கள் அதுக்கு பிறகும் தான் நாங்கள் கணக்கழிவு செய்ய வேண்டியிருக்கும், புயல் கடந்து போனதுக்கு பிறகு போனதுக்கு பிறகு.
உண்மை. புயலுக்கு பிறகு பின்னரான நிலைமையும் கூட.
அப்போ நானுமே இதில் இன்னொரு கோரிக்கையும் சொல்லலாம் என்றால், இப்போ உதவி செய்யக்கூடிய அல்லது அனர்த்தத்தின் பொழுது உதவி செய்யக்கூடிய தொண்டர்கள் அல்லது அனர்த்த ஆயத்த குழுக்கள் அல்லது அனர்த்த உதவுகின்ற தொண்டர் ஆட்கள் வந்து இந்த சந்தர்ப்பங்களில் பாதிக்கப்பட்ட இடங்களை அடையாளப்படுத்தி அந்த பிரதேசங்களில் இருக்கிற மக்களுக்கு தேவையான உணவு அல்லது அது அத்தியாவசிய தேவைகளை உடனடியாக வழங்குவதனூடாக பாதிப்புகளை இயலுமான வரைக்கும் குறைத்துக் கொள்ள முடியும். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இதை எதிர்கொண்டால் எங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்காது.
நிச்சயமா சார். நன்றி சார், நன்றி.
நன்றி.
எனவே இதுதான் நிலைமை இப்படி இருக்குது. கடல்ந்த கொந்தளிப்பு நிலவரம் வந்து அதிகமாக தான் இருக்குது. இன்றைக்கு வடமராட்சி கிழக்கு கடற்பகுதி அந்த பிரதேசத்துல பணியாற்றன்றதுல அங்க போயிருந்தேன்னா கரையோர பகுதிகளில் கூட மழை வீழ்ச்சி தான் பதிவாகி கொண்டிருக்குது. காற்று இப்பவே சாதுவான வேகம் அதிகரிச்சு தான் இருக்குது, வளமைக்கு மாற கொஞ்சம் அதிகரிச்சு கடல் சரியான கொந்தளிப்போடு தான் இருக்குது. அந்த காட்சிகளையும் நீங்கள் பார்க்கலாம். எனவே மீனவர்கள் வந்து தொழிலுக்கு போக வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்குது. இது வந்து இலங்கை இந்திய மீனவர்கள் இருவருக்குமே பொருந்தும்.
எனவே இவ்வாறான நிலைமைகளை கருத்தில் கொண்டு வருமுன் காத்தல் முக்கியம். வந்தா பிறகு பார்க்கறதை விட ப்ரிவென்ஷன் சைட், அதாவது வ- ஒரு விடயத்தை வரக்கு முன்னமே அதன் ஆரம்ப நிலையில கட்டுப்படுத்துறது சரியான இலக்கு. எனவே இந்த தகவல்கள் மக்களை பயப்படுத்துறதுக்காகவோ அல்லது பரவசம் ஊட்டுறதுக்காகவோ இல்லை. இது ஒரு முன்கூட்டிய விழிப்புணர்வு அறிவித்தலாக மட்டும் எடுத்து இந்த காணொலியை உங்களோட சமூகத்தில் உள்ள ஏனையோருக்கும் பகிர்ந்து விடுமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து இப்போதைக்கு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.